ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வளத்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங். இதயம் oil pulling, very simple, very effective.
திருப்பதி கோயிலில் வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு கடந்த பத்தாம் தேதி பக்தர்கள் ஏழுமலையானை தரிசிக்க தேவஸ்தானம் சார்பில் டோக்கன் விநியோகம் செய்யப்பட்டது. திருப்பதியில் உள்ள பத்மாவதி பூங்காவில் டோக்கன் வாங்க பக்தர்கள் வரிசையில் காத்திருந்தனர். அப்போது ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி ஆறு பக்தர்கள் பலியாகினர். நாற்பது பேர் காயமடைந்தனர். தேவஸ்தானத்தின் அலட்சியமே பக்தர்கள் இறப்பிற்கு காரணம் என எதிர்க்கட்சித் தலைவர் ஜெகன்மோகன் ரெட்டி குற்றம் சாட்டினார். இந்த சம்பவம் மாநில அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் இதுகுறித்து விரிவான விசாரணைக்கு உத்தரவிடப்படும் என முதல்வர் சந்திரபாபு நாயுடு கூறினார். இந்நிலையில் ஆந்திராவை சேர்ந்த ஓய்வு பெற்ற ஹைகோர்ட் நீதிபதி சத்யநாராயணமூர்த்தி தலைமையில் விசாரணை ஆணையம் அமைத்து மாநில அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. டோக்கன் விநியோக ஏற்பாட்டில் ஏதேனும் குறைபாடுகள் இருந்ததா என்பது குறித்து இந்த ஆணையம் விசாரிக்கும். அது மட்டுமின்றி எதிர்காலத்தில் இதுபோன்ற அசம்பாவிதங்கள் நடக்காமல் இருக்க கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகள் குறித்தும் அரசுக்கு ஆலோசனை வழங்கும். ஆறு மாதங்களுக்குள் விசாரணையை முடித்து அரசுக்கு விரிவான அறிக்கை தாக்கல் செய்யவும் முதல்வர் சந்திரபாபு நாயுடு உத்தரவிட்டுள்ளார். பக்தர்கள் உயிரிழந்த சம்பவம் குறித்து சிபிஐ விசாரிக்க வேண்டும் என எதிர்க்கட்சிகள் வைத்த கோரிக்கையை முதல்வர் சந்திரபாபு நிராகரித்துள்ளார்.